நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பூர் மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் அவர் நேற்று மாலை திருப்பூர் மாவட்டம் ஆத்துப்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அதே பகுதியில் தையலகம் நடத்தி வரும் பெண் ஒருவர் பெண்களின் மாதவிடாய் காலத்தில் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்களான நாப்கின் மீதான ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்து கேள்வி எழுப்பினார். இதனால் வேட்பாளரின் உடனிருந்த பாஜக தொண்டர்கள் ஆவேசம் அடைந்தார்கள். ஆனால் வேட்பாளர் முருகானந்தமோ அதனை கண்டும் காணாமல் கடந்து சென்றதாக கூறப்படுகிறது. வேட்பாளரை அந்த பகுதியை கடந்து செல்லும் வரை அமைதி காத்த பாஜகவினர் உடனடியாக அந்த பெண்ணின் கடை முன்பாக சூழ்ந்து கொண்டு பெண்ணிடம் மிகவும் ஆபாச வார்த்தைகளால் பேசி மிரட்டல் விடுத்தார்கள். இதனை அந்த பெண் வீடியோவாக பதிவு செய்ய முயற்சித்த நிலையில் அத்துமீறி செல்போனையும் பிடுங்கி எறிந்துள்ளார்கள். மேலும் ஜிஎஸ்டியால் உனக்கு என்ன பிரச்சனை, நீ எப்படி வேட்பாளரிடம் கேள்வி கேட்கலாம், வேட்பாளரின் வாகனத்தை நீ எப்படி மறிக்கலாம், ஜிஎஸ்டியால் உனக்கு என்ன பிரச்சனை என்று அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு மிரட்டியுள்ளார்கள். தொடர்ந்து அந்த பெண் பாஜகவினருடன் வாதம் செய்யவே ஆத்திரமடைந்த கட்சி நிர்வாகிகள் கடையில் இருந்த பெண் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இவை அனைத்தும் அந்த பெண்ணின் செல்போனில் பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது அந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. ஜிஎஸ்டி குறித்து வேட்பாளரிடம் கேள்வி எழுப்பியதற்காக அந்த பெண் தாக்கப்பட்டுள்ள சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.